சகோதரர்களே, உங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். உங்களை ரோயல் கியூ அன்புடன் வரவேற்கிறது. வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நீங்க எல்லாம் அதில் வந்திருக்கிறீங்க நினைக்கிறீங்க, இல்லை, நீங்கள் கும்பிட்ட கடவுள் உங்களை கொண்டு வந்து இருத்தி இருக்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எண்ணம் இருக்கும் அப்படின்னு சொன்னா, நேர்மையாக காசு உழைக்க வேணும், கொஞ்சம் கூட உழைக்கணும். அது யாருக்கும் பிடிக்கும் தானே. ஸோ இதில் இருக்கிற எல்லாருமே நீங்கள் நேர்மையான ஆட்கள் என்றது ஷுவர். இரண்டாவது மகாலட்சுமி கதவை தட்டுறது இந்து சமயத்தை பொறுத்த வரைக்கும். வேறு யாராவது கிறிஸ்டியானிட்டி இருந்தா நீங்கள் கும்பிட்ற ஜீசஸ் உங்களை கூப்பிடுறார். வேற யாராவது முகமது அவரை கும்பிட்றாண்டா அவர் உங்களை கால் பண்ணி இருக்கிறார். அதாவது அந்த இறைவன் வந்து நீங்கள் கும்பிடுற சம்படி புத்திசம் இருந்தான்னு சொன்னால் அவங்களோட புத்த பகவான் உங்களை கூப்பிட்டுருக்கிறார். அதான் உண்மை. ஆனால் அதுக்கு ஒரு கருவி வேணும். அந்த கருவியாக உங்களை ஒவ்வொருத்தரும் கூப்பிட்டுருப்பீங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உலகம் உள்ளங்கையில் நெட்வொர்க், ஸோ பூஸ்ட் இருக்குது, அதில் பார்த்துருப்பீங்க, பர்சனல் இன்விடேஷன் வந்திருக்கும். உங்களுக்கு ஒவ்வொருத்தரும் உங்களை கால் பண்ணியிருப்பீங்க. அவ கருவி. ஸோ முதல் நன்றி சொல்ல வேண்டிய அந்த இறைவனுக்கு. அடுத்தது எங்களோட நாடு வந்து பொருளாதாரத்தில் இப்படி கஷ்டப்படுற கண்டு பல ஆன்மீக அமைப்புகள் நாட்டில் பொருளாதாரம் வளரணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ நாடு நல்லா வளரணும். உங்களுக்கே தெரியும் டாலர் பிரச்சனை, ஆர்டிஃபிஷியல் எக்கனாமிக் கிரைசிஸ்ன்னு சொல்றது, செயற்கை பொருளாதார சரிவு. அதால எங்களோட நாடு பின்னோக்கி போய் ஒவ்வொரு பொருளுக்கும் குறிப்பாக வாகன பெட்ரோலுக்கெல்லாம் லைனில் மக்கள் நின்றதுனால மறக்க இயலாது. ஸோ அந்த நிலை மாறணும்ன்ற உயர்ந்த சின்னத்தில் பல ஆன்மீக அமைப்புகள் வந்து நாடு பொருளாதாரத்தில் வளர வேணும், ஊழல் இல்லாத நாடு வர வேணும்னு பிரார்த்தனை பண்ணியிருப்பார்கள். ஸோ அதனோட பலன் தான் முதல் இலங்கை வந்து இதை இதை ஏற்றுக்கொண்டிருக்கு. எவ்வளவோ பெரிய பெரிய வல்லரசு நாடுகள் அக்செப்ட் பண்ணிட்டுது. பட் இலங்கை வந்து புத்திசாலித்தனமாக இதை இதை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங். என்னென்னு சொன்னால் அது ஒன்று தான் சரிந்த பொருளாதாரத்தை குயிக்காக மேலே கொண்டு போகும். டூரிசம் அது இதெல்லாம் எக்ஸெட்ரா கொஞ்சம் கொஞ்சம் பெர்சன்டேஜ் தான், இரண்டாவது டாலரில் வந்துடுறாங்கிறது. ஸோ அந்த வகையில் முதல்ல அப்படி பிரார்த்தனை பண்ண எல்லா ஆன்மீக அமைப்புகளுக்கும் நன்றி சொல்லுவோம். ஏன்னா நாங்களை தெரிஞ்சவன் இருக்கணும் அப்படி பிரார்த்தனை பண்ணினாக்கள் இதில் பல பேர். ஸோ முதல்ல இலங்கை அரசாங்கத்துக்கு நன்றி சொல்லுவோம் இதை அலோவ் பண்ணதுக்கு. அடுத்தது ஆ ஆழமாக பார்த்தா பிட்காயினை கண்டுபிடிச்சது ஒரு கடவுள் தான், இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். இப்போ அந்த காலத்தில் பவுன் வச்சிருந்தா ஃபேமஸ். அதுக்கு முதல் யார் அங்கே ஆயிரம் வெள்ளி பொற்காசுகளை கொடுங்கன்னு சொல்லுவாங்க அரசு அதிகாரிகள். ஸோ இப்போ அப்படித்தான். இப்போ பிட்காயினை பற்றி எல்லாம் முன்னுக்கு எங்களுக்கு முன்னுக்கு பேசின சார் எல்லாம் சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும், அதோட வேல்யூ தெரியும். சரி, இப்போ நான்களே அப்போ பிட்காயினை கண்டுபிடிச்ச இறைவனுக்கு நன்றி. அதை பிறகு மென்டர்ஸாக இருக்கிற எவ்வளோ பேர் எவ்வளோ உதவல் எல்லாருக்குமே நன்றியை சொல்லுவோம். டீமுக்கு, ஹோல் ஃபேமிலிக்கு நன்றியை சொல்லுவோம், ராயல் கியூவுக்கு. அதே நேரம் ஸ்பெஷலாக நாங்கள் thank பண்ணணும் என்னென்னு சொன்னால், இங்கே ஒரு டீமை ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸ்பெஷலாக கலையரசன் சார், மன்னித்து கொள்ளணும் சில எனக்கு தெரிஞ்சாங்க அந்த பேரை சொல்கிறேன். அடுத்தது மேகா மிஸ், அடுத்தது கௌதம் சார், அதுக்கு பிறகு சோகன் சார். ஸோ மற்றவையும் நிறைய பேர் இருக்கிறீங்க, யாராவது பேர் மிஸ் பண்ணியிருந்தா சாரி. ஸோ என்னென்று நான் இதுக்குள்ள வந்துட்டான்னு சொல்லுவேன். முதல்ல ஏன் நான் வந்துட்டான்னு சொன்னால், நேர்மையாக உழைக்க வேணும், குயிக்காக உழைக்க வேணும், அவ்வளோ. மற்றவனை ஏமாற்றி சுற்றி வேண்டக்கூடாது. இப்போ சும்மா வர்ற காசுகளே ஒரு மாதிரி போகுது. கிட்னி ஆப்ரேஷன், அந்த ஆப்ரேஷன், இந்த ஆப்ரேஷன் டாக்களுக்கு இப்போ ஏமாத்தினா எப்படி போகும்ன்றது கொஞ்சம் ஆன்மீகம் சொல்ல லைட்டாக சொல்லிட்டு வரும். அப்போ நேர்மையாக உழைக்கணும். நீங்கள் இதில் இருக்க எல்லாருமே நேர்மையான ஆட்கள், அது ஷுவர், டவுட்டே இல்லை, உங்களுக்கே தெரியும். ஏன்னாண்டா அதை இது இதுக்குள்ள உள்ள கொண்டுறது இந்த இறைவன் செயல். அப்போ மற்றவனை ஏமாத்துறதுக்கு வரையிடா. ஏன்னா நீங்கள் குயிக்காக காசு உழைக்க போறீங்க, நாங்கள் உழைக்கணுமா போல. இதில் நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு, நிறைய டெக்னிக்ஸ் இருக்கு. ஸோ இது அடிப்படையாக எனக்கு என்ன இதில் இன்ட்ரெஸ்ட்னா, நான் ஒரு ஆசிரியர், கணித ஆசிரியர். ஸோ மேத்தமெட்டிக்கல் அனாலிசிஸ் அது இந்த பேஸ். அப்போ கணிதம் பொய் சொல்லலாம். இப்போ கெமிஸ்ட்ரின்னு சொன்னால் கெமிஸ்ட்ரி தெரிஞ்சாக்கள் இருப்பீங்க. நீல பச்சை சாயத்தால் சூப்பா போட்டால் வெறும் வராது, அந்த நிறம் தெரியும் தெரியான்னு சொல்லுவீங்க. ஸோ ஷுவராக சொல்லிடலாம் இதுதான் வரும். பிஹெச் இது கீழே இருந்தால் ஒரு கலர், அதுக்கு மேலே இருந்தால் ஒரு கலர், அப்படி தானே. ஸோ அதே மாதிரி ஃபிசிக்ஸ் அதுவும் அப்படித்தான். அப்படியே அண்ணளவா ஒன்று ஒன்று மண்டை எத்தனை ரெண்டு தான், ரெண்டே கால். எப்படி இருக்கீங்க முதல்ல? ஐ ஓகே, ஹாப்பியா எல்லாரும் வந்தது சந்தோஷமா இருக்கிறீங்களா? குட். ஸோ அப்போ ஒன்று மொண்டா எத்தனை? ரெண்டு தான். ரெண்டே காலாக இருக்கும், அல்ல ஒன்றே முக்காலாக இருக்கும். மேத்ஸில் அந்த கதை கிடையாது, ஒன்று ஒன்றுடா ரெண்டு தான். அது மாதிரி இது மேத்தமெட்டிக்ஸ் அனாலிசிஸில் கால்குலேட் பண்ணி இது செய்தது. ஸோ ஏன் நான் இதுக்கு வந்தேன்னா, இதை குத்தி புரிஞ்சு இருந்து இப்படி கழுத்து தேஞ்சு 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 செய்து என் கழுத்து தேஞ்சு போச்சு. அதாவது மேனுவலாக, not bitcoin, some other trading. அப்போ கழுத்து தேஞ்சு போச்சு. கழுத்து தேஞ்சா நான் சொல்லிட்டாங்க இருபதாயிரம் ரூபா கொடுத்து யூகேக்கு போய் இதில் ஆப்ரேஷன் பண்ண ஒரு பிளேட்டை வைப்பாங்க. சரியா போச்சுடா. சரி, இப்போ ஏதாவது ஃபிசியோதெரப்பியல் அதில் இருக்குன்னு கேட்டால் அவன் சொன்ன ஒரு பத்தாயிரம் ரூபா கட்டணும், அக்கு பஞ்சர் குத்துவான், ஆனால் சுகர் இல்லையா. சரி, நாங்கள் போடுற கடவுள் நேரையாக வந்து பாதைகளை வச்சு இதில் மிஸ்டிக்கல் ஆப்ரேஷன் செய்தார். மிஸ்டிக்கல் ஆப்ரேஷன் டாக்டர் மேரதுகள் எல்லாம் வச்சு அறுப்பினா, இது மிஸ்டிக்கல் ஆப்ரேஷன் தான் உங்களுக்கு தெரியும், இறைவனே நேராக செய்கிறது. அதை நான் இங்கே கதைக்க வேற இல்லை. ஏன் இதுக்கு வந்து நான் இப்படியே செய்து செய்து கழுத்தே தேஞ்சு போச்சு.
அப்போ எனக்கு தேவை எங்கட கல்குலேஷன்லாம் இப்படி இருக்குது. அப்போ என்ன ஸ்டூடெண்ட்ட கேட்டேன், இப்படி ரோபோட் இருக்குடா வேண்டி பூட்டுவோம் உங்களோட மெட்ட மார்க்கெட்டுக்கு. என்னென்ன என்ன படிக்கிறாங்களா அண்ணன் தான் சொல்லுவாங்க, அண்ணன் தான் சொல்ல வச்சிருக்கு. என்னென்ன நீங்கள் ரோபோட் அவன்கிட்ட வந்து நாங்கள் டிசைன் பண்ண மாட்டோம் அப்படி விட அப்போ அப்போ செய்வோம். அது ஒரு ஒர்க் போய் கொண்டு இருந்தது. இதுக்கு இல்லை அதுக்கு. அப்போ இது மண்டையில் ஓடிட்டே இருக்குது எங்களுக்கு, இதை செய்யணும்ண்ட. நாங்கள் வந்து ஒரு எங்களோட மேத்தமெட்டிக்கல் கல்குலேஷனை வச்சு மெட்லப்பில் கோடிங் கொண்டு எழுதி நாங்கள் ஒரு ரோபோட்டை செய்வோம், நாங்கள் செய்கிற அதுக்குன்னு சொல்லி. ஆனால் பிட்காயினை பேர் தெரியும், அவற்றை வேல்யூவில் பார்த்துனீங்க தானே. அப்போ அது அது கொஞ்சம் பெரிய வெரி விஐபி ஜெட்டில் போகிற மாதிரி காசு. இப்போ மற்றது அப்போ கொஞ்சம் பயமும் இருக்குன்னு தானே. அப்போ தான் கை தொட இல்லை, மற்றதுகள்லாம் நார்மலாக எங்களை இதில் வச்சு வச்சு சமாளித்து கொண்டு போகிறோம். அப்போ ரங்கும் வரும் ஆண்டு பார்த்தோம்னா தான் கழுத்து தேய்ச்சோம். அப்போ என்ன கழுத்தை சேவ் பண்ணணும், நானும் நல்லா இருக்கணும், ரோபோட்டை செய்வோம் வேண்டுவோம் விலைக்குன்னு சொல்லி ப்ராக்டிஸாக வேறு ரோபோட்ஸும் பார்த்ததுதான். இப்போ இதையே திங்க் பண்ணி கொண்டு இருக்கல, சும்மா சோசியல் மீடியா போய் கொண்டிருக்கானே, இப்போ ஃப்ரீ டைம்ஸில் போட்டு கொண்டு இருக்க ஒருத்தர் போட்டிருந்தார், இப்படி ஏஐயை போட்டு நல்ல ஒரு டிசைனிங் ஒரு கொம்பு அந்த ரோபோ ஒன்று இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சைனா வந்து டீப் சிக்கன் ஒன்று கொண்டு வந்துருக்குது. ஸோ அடுத்தது வரும் வரைக்கும் அவர் தான் ராசா, ஒற்றை கண் என்ன கண் இல்லாதவங்களும் ஒற்றை கண் ராசான மாதிரி இப்போ அவர் தான் ராசா. ஸோ அது ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் டெக்னிக், அது எல்லாத்தையும் செய்யும். அதாவது வேலையை இலகுவாக்கும். எத்தனையோ பேர் செஸ் பிளேயர்ஸுக்கு தெரியும், கஸ்பரோவ் ஆனந்த் எல்லாம் வந்து நல்ல பிளேயர்ஸ். அப்படி எத்தனையோ பேரை கலெக்ட் பண்ணி தான் செஸ் ப்ரோக்ராம் வந்து போடுவாங்க. அதில் போய் விளையாடினா அதை வின் பண்ணிடல. அது என்னென்னா அது ஏஐ எத்தனையோ பில்லியன் பீப்புள் பிளான் பண்ணி போடுறது. கம்ப்யூட்டருக்கு மூளை கிடையாது பாவம், நாங்கள் சொல்கிறதான் செய்யும். பட் வேலையை இலகுவாக்கும், வேலையை மிக மிக இலகுவாக்கும், அதுதான் ஏஐ. ஸோ எங்களுக்கு அது பாசிட்டிவ் தான். ஆனால் வேலை இல்லாத வாய்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் ஒன்றும் செய்ய இயலாது. ஏன்னு சொன்னால் உலகப்போக்கு மாறி வருகிறது என்று சொன்னால் பத்தாது, அந்த உலகப்போக்கூட நாங்களும் மாறோம். இல்லைன்னா அப்படியே தட்டிட்டு போய்கிட்டே இருக்கு. ஸோ நவீன யுகத்தோட கனெக்ட் ஆகணும். அப்போ இதுக்கு வருவோம்னுட்டு ஃபோன் பண்ணினா சோவன் சார் எடுத்தேன். என்னன்னு கேட்டேன், இப்படி செய்கிறோம் என்ன மாதிரி என்ன பொறுங்கோ சார், எனக்கு இன்னொரு சார் இருக்கிறார், கௌதம் சார் இருக்கார். ஓகே கூப்பிட மாட்டேன். டக்குன்னு அவர் கௌதம் சார் கால் பண்ணோன்னா கௌதம் சார் லைனில் வந்தேன். வந்து இப்போ இப்படின்னு சொல்லி கொண்டு கேட்க சில டவுட்டுகள் கேட்டேன் நான். அந்த டவுட்ஸ் உங்களுக்கும் கிளியர் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நீங்களும் ஓகே ஆகலாம். ஸோ முடிஞ்சோடனே உங்களை யார் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அவன் சந்திச்சுட்டு போயிடுங்க. ஸோ உங்களை கூட்டிக்கிட்டு வந்தது ஒரு கருவி தான். அப்போ கௌதம் சார் வந்து என்ன செய்தாருன்னா கால் பண்ணி டக்குண்டு இன்னொரு சார் இருக்கிறார், அவருக்கு கால், ஓகே தாராளமாக கனெக்ட் பண்ண போண்ட கலையரசன் சார் லைனுக்கு வந்தேன். சரி என்று சந்தேகங்களை நான் கேட்டேன். ஏன்னு சொன்னால் நிறைய மக்கள் பட்டு நொந்து போயிருக்கணும். கடவுளாண்டு எங்களோட கடவுள் எங்களுக்கு அருள் கொடுக்குறோடையால் எங்களை காப்பாற்றி இருக்கிறார். எனக்கு ஒரு நூறு டாலர் ஆரம்பத்தில் ட்ரேடிங்கில் லொஸ் ஆனது. நான் பின்ன பிளவுட்டா என்ன செய்யணும், இந்த முப்பது கிலோவாக தட்டி போடுவேன். எனக்கு உண்மையாக தெரியாது. அப்போ ஆக புதுசாக இப்போ ஏழு எட்டு வருஷத்துக்கு முதல், கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முதல் இது இல்லை, not bitcoin, மற்ற ட்ரேடிங் எல்லாம் ட்ரேடிங் தான். அப்போ மெசேஜ் மெயிலையும் போட்டு என்ன கூப்பிட்டோம், அப்படி புதுசு நீங்கள் திருப்பி தாரீங்களா நூறு டாலர் ஏமெண்ட். ஓ அதுக்கு என்னென்னு தந்திருந்தேன். அப்போ நான் மேனுவல் ட்ரேடிங்கை குறை சொல்ல மாட்டேன், அதுவும் ஓகே, அதுவும் கடவுள் தான் தந்தேன் அந்த டைமுக்கு. இப்போ பாருங்க, ராமர் இருந்தார், அதுக்கு பிறகு கிருஷ்ணர் ராமகிருஷ்ணர் இருந்தார், அதுக்கு கிருஷ்ணர் இருந்தார், அதுக்கு பிறகு ராமகிருஷ்ணர் இருந்தார், அதுக்கு பிறகு இனி கல்கி வரப்போகுது. கடவுளும் அப்டேட் ஆகி கொண்டு போகுது. அது மாதிரி இதுவும் அப்டேட் ஆகி கொண்டு போகுது. என்னென்று முதல் மேனுவல் ட்ரேடிங், இப்போ ஏஐ வந்திருக்குது, சரிதானே? அப்ப இந்த ஏஐ படிக்கணும்னு சொல்லி போட்டு வீட்டை கேட்ட டவுட்ஸ்களை நான் ஏன்னு சொன்னால் அவங்களுடைய அனுபவம் இருக்குது நிறைய பேர். மற்றது ஊரில் உள்ள பழமொழி இருக்கு, என்ன சொல்லுங்க, அப்போ கருத்த குழம்பா நாங்கள் தான் கல்லறி விழுமணும் என்ன தான் நல்லது, அப்படிதானே? அப்போ நிறைய பேர் இதை வச்சு கொண்டு ஏமாத்த தொடங்கிட்டாங்க. நான் உனக்கு விட்டு எனக்கு பண்ணி தாரேன், நீ எனக்கு பத்தாயிரம் ரூபா போடும், உனக்கு பதினையாயிரம் ரூபா போடணும்னு கிடையாது. நம்பி போகிறோம். எப்படி ஒரு பத்தாயிரம் ரூபா போட்டால் பதினாயிரம் ரூபா திருப்பி கொடுப்பான்? அது டெக்னிக்ஸ் இருக்கு, பட் அவன் எப்படி கொடுப்பான்? கொடுக்க மாட்டான். அப்போ எங்களோட மைண்ட் செட் ஒன்று இருக்கு என்னன்னு சொன்னால் ஈஸி மணி. இது வந்து கர்ம பூமி, நாங்கள் ஒன்றை கொடுக்காம வராது. நாங்கள் ஒரு விதையை கொண்டு நட்டா தான் முளைச்சி வரும். தானா நான் கடவுளை கும்பிடுறேன், மரம் முளைக்கும், முளைக்க முளைக்காது. அது கொண்டே நட்டுட்டு இன்றைய காலம் நட்டுட்டு பின்னேரம் போய் கிண்டி பார்த்தா முளைக்குமோ? அப்புறம் சில பேர் அப்படி தான். அப்புறம் விட்டுட்டு நாலண்டே காலம் போய் பைத்தம் விதையை கிண்டி பார்த்தீங்கன்னா முளைக்கும், முளைக்காது. அப்போ அது மாதிரி தான் நட்டு போட்டு விட்டா விட்டுருவோம். அதே மாதிரி தான் காசும் சும்மா கொடுத்தோன்னே வராது. நாங்கள் இருந்து ஒர்க் பண்ணணும், பட் ஏஐ யூஸ் பண்ணணும். இந்த கழுத்து தேஞ்ச பதிலுக்காக இறைவன் கொடுத்த வேற எனக்காக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடவுள் இருக்கு. ஓ, எனக்கு கேட்கிற கடவுள் எனக்கு செய்வாருன்னா உங்களுக்கு கேட்கிற கடவுள் உங்களுக்கு செய்வார். அது கூட ஒன் காட், அதுக்குள்ள நான் வேற இல்லை. ஸோ இப்போ விஷயம் என்ன, எப்படி இது எனக்கு இலகுவாயிடுச்சு? இதை போட்ட உடனே சரி, நிறைய பேருக்கு நினைப்பீங்க, முதல்ல வந்து பேங்க் அக்கௌண்ட்டை பற்றி சொல்லுங்க. இப்போ நீங்கள் கொமர்ஷியல் பேங்க், ஹெச்எஸ்பிசி, நார்மலாக பேங்க் திறக்கிறேன்னு சொன்னால் நிறைய ப்ரொசீஜர், அதாவது ஹெச்எஸ்பிசினா நிறைய ப்ரொசீஜர். பைனான்ஸை பொறுத்த வரைக்கும் அவன் ஆண்ட சொல்லுவான், ஊவண்ட சொல்லுவான், கண் இப்படி சொல்லுவான். அப்போ உங்களோட ஃபோன் டச்செல்லாம் துளைஞ்சாலும் இன்னொரு பிள்ளை அதை தொடையில. அப்போ பைனான்ஸை பற்றி தெரியும். அப்போ நான் அந்த டவுட்டை கேட்க இல்லை. அடுத்தது நான் கேட்டது ராயல் கியூ, அது நிறைய பேர் பாவிக்கணும். அதில் அதில் டைரக்டர்ஸாக இருக்கிறவங்க கூட ட்ரேட் பண்ணுறாங்க. ஸோ ஓகே, அது நிறைய பார்த்துருப்பீங்க. இது அடுத்து நான் கேட்ட கேள்வி கௌதம் சார் என்னன்னு கேட்டால், இலங்கையை பொறுத்த வரைக்கும் கொமர்ஷியல் என்னன்னு சொல்றது, Central Bank Central Bank of Sri Lanka, India பொறுத்த bank State Bank of India மாதிரி இங்கே வந்து சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இதுக்கு அலோவ் பண்ணியிருக்கா, லிங்க் பண்ணியிருக்கிறீங்களா தான் சொல்லுச்சுன்னா, எங்களோட அன்புக்கும் பாசத்திற்குரிய எங்களோட புதிய ஜனாதிபதி வந்து எத்தனையோ ட்ரில்லியன் அமௌண்ட்ஸ் வந்து எனக்கு தெரியாது, நான் நோட்ஸ் எடுத்துட்டு வரல சார் சொல்லியிருப்பேன். அவ்வளவு அமௌண்ட்டை வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கொடுத்துருக்குறேன். ஓகே ஃபைன், சரி. எனக்கு அடுத்த டவுட், அப்போ கம்பெனி ஸ்காம் இல்லை, மற்றது உங்களோட அக்கௌண்ட் வந்து உங்களோட பேரில் உங்களோட இன்னொருத்தர் கூடி ஃபோன் தொலைஞ்சாலும் எடுக்கலாது. ஃபிங்கரை கொடுத்தா பயோடெக் வந்துட்டுது, உங்களோட என்னென்னு சொல்கிறது ஃபோன் திருடர்கள் கூடி இப்போ நவீன தொழில்நுட்பம் வந்திருக்கு, அதை ஹேக் பண்ணுறேன் இதை ஹேக் பண்ணுறேன்னு பண்ணு யார் பண்ண வேண்டது? உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்டை ஹேக் பண்ண முடியாதானே? அப்போ உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்டை கொடுத்தா தான் ஓப்பன் ஆகும், இல்லைன்னா உங்களை கடத்தி கொண்டு போய் கட்டி வச்சு போட்டு குர்ரா ஃபிங்கர் பிரிண்ட் கொடுக்கணும் இந்த படங்கள் ஆட்டம் மாதிரி. ஸோ அது வாய்ப்பில்லை. அப்போ.